எழில் சுடர் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. கேர்டேக்கரை வச்சு செஞ்சுட்டாங்க பசங்கள்லாம். வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சுடர் வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து இருக்காங்க. அப்பான்னு பார்த்தா அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தங்குறதுக்கு இடமே இல்லையே, இப்போன்னு பார்த்து அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே உனக்கு இடம் வசதியெல்லாம் சௌரியமாக இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, ஆ நல்லா தான்ப்பா இருக்கேன், எனக்கு நல்ல வேலையாக கிடச்சோன்னா நான் உன்னை கூட்டிகிட்டு வரேன்ப்பா, அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. இல்லைம்மா இல்லைம்மா, நான் என் காலத்தை வந்து இங்கேருந்தே நான் கழிச்சிருவேம்மா, நீ நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதும்ப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பேசுனாங்க அந்த இடத்துல. அவங்க அப்பா சரிப்பான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ரெஸ்ட் ரூம் கதவை வந்து திறந்து திறந்து பார்க்குறாங்க. வார்டன் யாரோ ஒருத்தவங்க வாசலில் வந்து நின்றுட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு. யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து அவங்கள ஒரு இன்டர்வியூக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. போகிறப்போ வந்து இன்டர்வியூலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மேடம் இப்போ வால் சேர்த்ததை விட நான் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன், வேலையை வந்து சூப்பராக பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அதெல்லாம் இல்லைம்மா, இதே நான் காம்படிஷன் நினச்சியா அவங்களோட இவங்க நல்லா வேலை பார்க்குறதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆள் எடுத்தாச்சு, நாங்கள் வந்து அவங்கள வச்சு தான் வேலை பார்க்க போகிறோம், நீ போகலாம். ஆஃபீஸ் எத்தனை மணி வரைக்கும் மேடம் உங்களுக்கு இருக்குது? ஆறு மணி வரைக்கும். வெளில வருவல்ல, இந்த ஏரியாவை தாண்டிடுவியா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு இன்னொரு இன்டர்வியூக்கு வந்து போகிறாங்க. ஆமாம் இன்டர்வியூலாம் எடுத்தாச்சு போமா அப்படிங்கிறாங்க. கால் ரொம்ப வலிக்குது, பத்து நிமிஷம் உட்காந்து தான் போவேன் அப்படிங்கிறாங்க. செக்யூரிட்டி கூப்பிடு, இந்த அம்மாவை தூக்கி வெளியில் வீசு. ஏண்டா உனக்கெல்லாம் நாகரிகன் கொஞ்சம் கூட இல்லையாடா, அசந்து போய் ஒருத்தி வந்திருக்காளே, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டோன்னு கருணையெல்லாம் காட்ட மாட்டீங்களா? இது ஆஃபீஸ், கருணை காட்டுறதுக்கு இது வந்து வீடு கிடையாது, இது ஒன்று ஆசிரமம் கிடையாது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. சுடர் வந்து அவங்களையும் வந்து திட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, வேலையே கிடைக்க மாட்டேதேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேர்டேக்கர் வந்து வராங்க. இன்னொருத்தவங்க கூட பேசுகிறாங்க. மனோகரி மேடம் தான் சொல்லி தான் எனக்கு இந்த வேலை கிடச்சிச்சு, அவங்க சொன்ன பாயிண்டெல்லாம் வச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இந்த இடத்துல நீங்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி மனோகரி மேடம் தான் யாரோ ஒருத்தவங்களை வந்து வேலைக்கு சேர்த்துருக்காங்க, கேர்டேக்கராகவும் அந்த வீட்டில் இன்னொருத்தவங்களாகவும். ஏன்னா எழில் வீட்டுக்குள்ளே யார் வரணும் யார் போகணுன்னு அவங்க தான் முடிவெடுக்கிற மாதிரி வெளியிலேருந்து ஒருத்தவங்க செயல்படுறாங்க. இது எழில் ஃபேமிலிக்கு வந்து சுத்தமாக தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து இது எல்லாத்தையும் வந்து குழந்தைங்கள்லாம் கேட்குறாங்க. ஒரு வீட்டில் வேலை பார்க்குற அம்மா வந்து பேசுகிறாங்க எழில் வீட்டில் அந்த கேர்டேக்கர்கிட்ட, மேடம் நீங்கள் மாட்டுக்கு ஏதாவது பண்ணி விட்றாதீங்க, குழந்தைங்களாம் ரொம்பவே அடமன்ட்டு என்ன வேணாலும் செய்யும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அடம் பிடிச்சா நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். மேடம் பசங்கன்னு நினச்சி சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க, அவங்க ஏதாவது ஒன்று பண்ணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் துண்டை காணும் துணியை காணும் ஓட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சமாளிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த கேர்டேக்கர் வந்து பேசுகிறாங்க. ஓ நம்மளே அடித்து பணியை வச்சுருவாங்களா, அவங்கள உண்டில்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி தான் குழந்தைங்கள்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். காஃபி வந்து குடிச்சிட்டு இருக்கப்ப கேர்டேக்கர் வந்து நினைக்கிறாங்க, காஃபியே இவ்வளோ சூப்பராக இருக்கே, டிஃபன் எப்படி இருக்கும், வந்தோடனே சோறு சாப்பாடா. அபி வந்து பேசுகிறாங்க கவின்ட்ட, அவங்கள டிஃபன் சாப்பிடவே விடக்கூடாது. என்னது டிஃபனா, நான் காஃபியே சாப்பிட விட மாட்டேன்னு சொல்லி மாடிக்கு போயிட்டு ஒரு கயிறு வந்து எடுக்கிறாங்க. டைனிங் டேபிளுக்கு பின்னாடி போயிட்டு அந்த சேரில் வந்து கட்டி போட்டுட்டு நாலு குழந்தைங்களும் சேர்த்து வந்து அந்த கயிறு இழுத்தோன்னா சேர் வந்து சாஞ்சிருது, காஃபி அவங்க ட்ரெஸ்ஸில் வந்து கொட்டிடுது. அவங்க வந்து ஐயோ அம்மாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சோபாக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. யாரா இங்கே கயிறு கட்டி இழுத்தது அப்படின்னு சொல்லும்போது எங்ககிட்டயே ஒம்பளுக்கு வச்சுப்பியா, இது எங்கள் வீடு, வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல குழந்தைங்களாம் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களை அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க. குழந்தை வந்து ஓடி போய் அவங்க மேலே வந்து இடிச்சதுனால நான் தான் ஓடி வரேன்னு தெரியுதுல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம இங்கே வந்து நந்தி மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க, ஓரமாக ஒதுங்கு அப்படின்னு சொன்னோன்னே கண்ணத்தை பிடிச்சி கிளியர்றாங்க. அபி வந்து எச்சரிக்கிறாங்க, தேவையில்லாமல் வந்து என் தங்கச்சி மேலே கை வச்சே அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், இது ப்ளே டைம்லாம் கிடையாது, தயவு செஞ்சு புக்கெல்லாம் எடுத்துருவாங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம அபி இதெல்லாம் முடியாது, ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, நான்லாம் உன்னை அடிச்சேன்னு வச்சுக்க அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த கேர்டேக்கர் வந்து கண்ணாமண்ணான்னு சவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. கீழே வந்து எழில் வராங்க. அபி இதை கேட்டோன்னு வந்து கண்ணாமண்ணான்னு திட்டினோன்னே என்னது அபி வயசு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழில் வந்தோன்னே என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அன்பா பாசமாக கேர்டேக்கர் வந்து பேசுகிறாங்க. உன்னை சாரி கேளு அபி அப்படின்னு சொன்னோன்னே சாரி கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சுச்சுவேஷன் சீனில் கீழே வந்தோன்னே நாலு குழந்தைங்களும் திட்டமிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள்ட்டே வந்து சாரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா, இவங்க உண்டல் ஆக்கணும்னு சொல்லிட்டு கவின் வந்து கொடுக்கணும்னு ஏதோ ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வராங்க. பாக்ஸில் ஃபுல்லாக கோலி குண்டு மாடிப்படி கீழே ரொம்ப மேட் வந்து விரிச்சிருக்காங்க. அந்த மேட்டை தூக்கிட்டு கோலி குண்டு எல்லா குழந்தைங்களும் வந்து ஓடாமல் ஒடியாமல் இருக்கிறதுக்காக கை அணைச்சி ஒரு இடத்துல வந்து குமிச்சு வச்சுட்டு அது மேலே மேட்டை வந்து வச்சுட்டாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கேர்டேக்கர் கரெக்டாக கீழே இறங்கி வரப்ப அந்த கோலி குண்டு மேலே வந்து கால் வச்சுட்டாங்க. ஸ்லிப்பாகி வந்து அப்படியே டமாருன்னு கீழே வந்துட்டாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செல்ஃபோன்லேருந்து எல்லாமே உடஞ்சி போச்சு. எங்ககிட்ட வச்சுக்கிட்டு அப்புறம் அவ்வளோதான், மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போயிடு. மனோகரி மேடம் வந்து இந்த வீட்டிலேயே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த குழந்தைங்க பண்ணுற கொடுமையை என்னால் தாங்கவே முடியலையேங்கிற மாதிரி அந்த கேர்டேக்கர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சுடருக்கு வந்து ரொம்ப பசிக்குது. ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. கையில் காசு இல்லையே என்ன பண்ணலாம், பாட்டி நான் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது தண்ணி குடிக்கிறத வந்து பார்க்குறாங்க. அம்மாடி இருமா அப்படின்னு சொல்லி ஒரு தோசை வந்து குத்தி கொடுக்குறாங்க. நாலு இட்லி வச்சு கொடுக்குறாங்க. பாட்டி எனக்கு நாலு இட்லி மட்டும் போதும், இருந்தாலும் என்கிட்ட கையில் காசெல்லாம் இல்லையே. ஆமாம் இந்த நாலு இட்லி ஒரு தோசையில் தான் நான் கோட்டை கட்ட போகிறேன்னா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றி பாட்டி அப்படின்னு சொல்லும்போது பிளேட்லாம் தனியாக வந்து வச்சிருக்காங்க. சாப்பிட்டு வந்து அந்த கவர்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த பிளேட்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று அந்த பாட்டி வராங்க. அம்மா நான் உன்னை பேத்தியாக நினச்சி தான் இது மாதிரி செய்கிறேன், நான் உன் சொந்த பாத்தியாக நினச்சி தான் இது மாதிரி பண்ணுறேன். பசியில் இருக்கிறப்ப என் வயசுல இருக்கிற பசியை வந்து போக்கணப்பா, நான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் போவேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சுடர் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.